உண்மையாக இறுதியாக சொல்லுவார், மிகவும் வெளிப்படைத்தன்மையாக உங்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த நிவாரண பொதி உண்மையில பெருமதியானது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், கவனமாக பயன்படுத்திக் கொள்ளணும். மீண்டும் ஒரு இதுக்கு நாங்க தயாராக வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்படுகிறது. ஆகவே மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்ன, நாங்க எப்பவுமே சார் சொன்னது போல நாங்கள் வந்து ஒரு பேனடால் என்ன இது பிக்ஸ் மற்றது அவசரத்துக்கு தேவையான மெழுகு திரிகள், கரண்ட் இல்லாம போனா நெருப்பு போயிட்டு இந்த மாதிரி சில தேவையான பொருட்களை சேமிச்சு வைக்கிறதுக்கும் நீங்க ரெடியா இருக்கணும். இப்படி படிக்கிற பிள்ளைகள் ஒன்று ரெண்டு கொப்பிகள் புத்தகங்கள் இதுகளையும் அதோட சேர்த்து வச்சுக்கொள்ளணும். ஆகவே மெர்வின் சாருக்கு நான் இறுதியாக சொல்லக்கூடியது, உண்மையில இவர் உதயபுரம் தமிழ் வித்தியாலயத்தில் கடமையாற்றுகிறார். எனக்கு மெர்வின் சாரை வச்சுக்கொண்டே நிறைய பாடசாலைகள்ல நிறைய விஷயங்களை அவர் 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 ஒரு ஒரு உண்மையா ஒரு பியோ கிறிஸ்டியன், புனிதமான ஒரு கிறிஸ்தவ சமயத்தை சேர்ந்த ஒரு ஆள், எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு உதவியை செய்கின்ற ஒரு நல்ல ஆசிரியர். பெருமைக்கு புகழுக்குமாக சொல்லல, இப்படி பல ஆசிரியர்கள் இருந்தாலே இந்த கல்வி வலயத்துல இந்த சுதாகரன் சார் வந்திருக்கிறார், துறைநிலாவணையை சேர்ந்தவர். உண்மையில் இந்த மாதிரி ஆசிரியர் சேர்ந்தாரு நாங்கள் சமுதாயத்துக்கு எங்களாலான உதவிகளையும் என்ன அந்த வாய்ப்புகளையும் பெற்றுக் கொடுக்கலாமா இல்லையா? ஆகவே நான் அதிக நேரம் பேசிட்டு நான் நினைக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்துல நீங்க என்னையும் அழைத்து ஏதாவது ஒன்று இந்த வார்த்தைகளை சொல்ல வைத்தமைக்காக நான் உண்மையில நன்றி கூறி இந்த நல்ல கைங்கரியத்துக்கு நான் உண்மையில நன்றி கூறுகிறேன். மீண்டும் மீண்டும் சுவாமி விவேகானந்தர் சொல்றார், இந்த கோயிலுக்கெல்லாம் போய் நாங்க மிஷன்ல படிச்சார்கள், இந்த கோயிலுக்கெல்லாம் போய் பூசை புனக்காரம் நான் செய்ய தேவையில்லை, மக்களுக்கு செய்யற சேவை தான் மகேசனுக்கு செய்யற பூசை என்று சொன்னார். சோ அதை தாரக வந்து மந்திரமாக கொண்டு வாழ்ற எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியா இருக்கிறது. இந்த பணியில நாங்களும் இணைஞ்சு கொள்றதுக்கு எப்பவுமே தயாராக இருக்கிறோம் என்று எங்களுடைய புலம்பெயர் வாழ் எங்களுடைய உறவுகளுக்கு தெரியப்படுத்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்படி பிடிச்சு எப்படி பிடிக்கல? நாங்கள் அடுத்ததாக இந்த பொதிகளை வழங்குகின்ற வேலை திட்டத்தில் நாங்கள் இணைந்து கொள்ளுவோம். தயவு செய்து வெகு விரைவில் இன்னும் 2-3 நாட்கள்ல அடுத்த கட்டத்தை கொண்டு வருவோம். ஆகவே குழப்படி இல்லாமல் நீங்கள் இதை எங்களுடைய சேர்ற கையாலேயே பெற்றுக்கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்றேன். சரி, நீங்க பேரை வாசிச்சுங்க.
நடேசன் ராஜலட்சுமி.
சரி, அவருக்கு போக.
பிடிக்கணும் சார். நான் தூக்கி கொடுங்க சார்.
அப்படி ஒரு ஆளா தம்பி அப்படி பிடிச்சு கொள்ளுங்க.
தம்பி,
இல்ல, இவிடத்தை கொடுத்த பரவாயில்லை.
பேனர்.
தெரியும் எனக்கு.
கூப்பிடுறாங்க.
நடேசன் ராஜலட்சுமி.
சுகதாசன் லோகினி.
லோஜினி வாங்க. லோஜினி.
பபஜோகினி சந்திரசேகர்.
தண்ணி
பபஜோகினி சந்திரசேகர்.
கொண்டு வாங்க.
ராகினி சுதேசன். போங்க. ராகினி சுதேசன். அரியநாயகம் அருள்ராஜ். இல்லையா அருள்ராஜ்?
சரி. அருள்ராஜ் வாங்க.
அருள்ராஜ். தெம்பிகா ரமேஷ்.
தமிழ்நாடுகளுக்கு பிஸ்கெட் பாக்கெட்.
தெம்பிகா ரமேஷ். ராஜேந்திரன் ரவி. இல்லையா?
ரவி வாங்க.
வேல்முருகு நளினி. தேவமலர் வரதராஜன். ரவிராம் பிள்ளாரி. கோபாலசிங்கம் சகிதா.
இல்ல இல்ல.
முருகேசு மல்லிகா. முருகேசு மல்லிகா.
நீங்க வாங்க சார், வாங்க இந்த.
தம்பி நீங்க மெட்டாங்க எடுங்க.
மல்லிகா கொடுத்துட்டீங்களா? சூரியகாந்தன் சூரியபிரியா.
பிறகு போங்க.
தங்கராசா பொன்னம்மா. தங்கராசா பொன்னம்மா. தங்கராசா பொன்னம்மா. அஜித்குமார் அனிதா. தம்பியப்பா உலகசேகரன். தம்பியப்பா உலகேசரன். உலகசேகரமா? தங்கராசா வேதநாயகி. இல்லையா?
இந்த வாரம் தங்கராசா வேதனை.
தங்கராசா வேதநாயகி. தெய்வநாயகம் புஷ்பராணி.
தெய்வநாயகம் புஷ்பராணி பள்ளி அம்மா பள்ளி கொண்டா.
தெய்வநாயகம் புஷ்பராணி.
தண்ணி இல்லை.
நடராஜா வெண்ணிலா.
நடராசா வெண்ணிலா.
சரியா? நடராஜா வெண்ணிலா நீங்களா?
அந்த சரி.
சின்னத்துறை அண்ணம் அண்ணம்மா.
சின்னத்துறை அண்ணம்மா.
நாகேஸ்வரன் புணர்ச்சிகா.
நாகேஸ்வரன் புலச்சிகா.
புணர்ச்சிகா.
இந்த வாரம்.
வரதராஜ் நிலக்ஷி.
வரதராஜா நிலட்சி.
வரதராஜ் உங்களோட பேர் என்ன? போங்க.
Providing drinking water,
பூவால பிள்ளை ரோசம்மா. மார்க் பண்ணிக்க. வரதராஜா கற்பகம்.
வரதராஜா கற்பகம்.
அடுத்தது பிரகலன் மனோன்மணி.
பிரகலன் மனோன்மணி.
மனோன்மணி. மனோன்மணி. சதீஷ்குமார்.
சதீஷ்குமார் சுலோச்சனா.
இது சரி, ஓகே. சுலோச்சனா. சுலோச்சனா.
ஜெயக்குமார் சித்ரா.
ஜெயக்குமார் சித்ரா.
கிருஷாந்தன் தேவரஞ்சினி.
கிருஷாந்தன் தேவரஞ்சினி.
கிருஷாந்தன் தேவரஞ்சினி. பாண்டியன் குழந்தைவேல்.
பாண்டியன் குழந்தைவேல்.
உங்களோட அண்ணா முடிச்சு முடிச்சு. சரி சரி, பதியிலே ஆண்டு வந்திருக்கிறாங்க.
பேர் கூப்பிட்டு காட்டுவாங்க.
எல்லாம் நில்லுங்கள.
ஓ.
பைக்கு போயிடுங்க, கார் போகுது.
சரி, என் பேர் பதிபடலையா?
புத்தகம் அறிக்கை
அந்த விடுபட்ட அந்த மூண்டையும் கொடுத்துருங்க.
ஓ. <laughs> சரி, அங்க கூட்டு புத்தகம் தந்திருக்கிறாங்களா?
ஓ,
ஆ, பாப்பா கொண்டாங்கம்மா. நீ கூட்டுறவு சங்க மெம்பர் தானே?
ஓ.
எப்ப பதிஞ்சது இது?
எல்லாருமே எல்லாருக்கும் நேற்று தந்து கொடுத்தாங்க.
ஆ
சம்பாதிக்க அந்த வீடுக்கு
ஆ, அதான்.
ஒன்றும் இல்லை.
சரி சரி, நில்லு.
அந்த வீட்டை வந்து பாருங்க.
சரி சரி, நில்லுங்க. அப்படி இதுல வர நான் தருவேன். சரி போறேங்க, நான் கொண்டு போட பண்ணி எடுத்து தருவேன். நீங்க நில்லுங்க. சரியா? அந்த ஓடருக்குள்ள பாருங்க, நில்லுங்க. இல்ல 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 இல்ல, சரி, சத்தம் போடாதீங்க, நான் பாக்குறேன். நான் சொல்லிட்டேன். நீங்க ஒருக்கா பாருங்க. ஆ சரி சரி சரி.
எல்லாரும்
சரி, நம்ம
அரசாங்கமே
ஆ என்னம்மா?
இந்த காலம் இந்த காலம் வரையும் கொட்டில கிடக்கும் ஒழுகு ஒழுகு அதாரு பாக்குறது.
ஆ ஆ உண்மையா? சரி அம்மா, சரி சரி. நாங்க இப்ப உங்களுக்கு உதவத்தான் இந்த வந்திருக்கிறோம்.
நானே கொடுத்திருக்கேன், ரெண்டு வீடும் கொடுத்திருக்கேன் ஒரு தாய்.
ஆ, சரி அம்மா, சரி. இது கிடைச்சிட்டு தானே? ஆ சரி சரி
ரெண்டு பிள்ளைகளுக்கும் இல்லை, எனக்கும்
சரி சரி.
அப்படி நாங்க பேசலாம்.
என்ன அவங்களோட குடும்பத்துக்குள்ள ஒரு ஆளுக்கு வந்திருக்குமாம்மா. அடுத்த கட்ட என்னம்மா?
ஓ
ஒன்றும் யோசிக்காதீங்க. இப்ப இத இருக்கிறத சந்தோஷமா பகிர்ந்தளிங்க. உங்களுக்கு இன்னொரு டீம் வந்து உதவுறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. இதை மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க. சரி, நீங்க நில்லுங்க.
எங்க பிள்ளைகளுக்கு நிலைமையை பாருங்க.
ஆ ஆ சரி சரியம்மா, சரி சரி
அப்ப அதுகளை எடுக்கல
சரி. இன்னும் கிடைக்குமாம்மா, கிடைக்கும். நாங்க வருவோம்.
நாங்க சண்டை பிடிக்கிறோம்.
இல்ல, நாங்க உங்களுக்காக தான் காலையில இருந்து இன்னும் சாப்பிடாம கூட அப்படியே நிக்கிறோம். மக்களுக்கு எங்களுக்கு உங்களுக்கு சேவை செய்யத்தான்.
அஞ்சு உள்ள பத்திரி அஞ்சுக்கு நாங்க
ஆ சரியம்மா, சரி சரி, கொஞ்சம் போறங்க. ரைட்.
என்ன சார், ஐடி நம்பர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பிரச்சனையா இருக்கு.
ஓ, அதுதான் சொல்றேன். இல்ல, அதுதான் அதுவும் இருக்கு.
அந்த சனங்களுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க, டைமுக்கு வரணும்.
என்ன ஓ
இல்ல சார், சொன்னீங்க கொஞ்சம் பேர் அரேஞ்ச் பண்ணுங்க, 20 பேர் இங்கே வச்சு கொடுப்போம்.
ஓ மிச்சம் அடுத்து அவங்க வீடுகளில் கொண்டு கொடுக்க. ஓ இப்ப வீட்டை போகுமா?
சரி சார்.
அப்ப வீடுகளுக்கு போக. அப்ப இதுக்குள்ள இருக்கிறார்கள் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இதுக்குள்ள நிக்கிறாங்க என்னன்னு பாருங்க.
எத்தனை பேர் இதுக்குள்ள கிடைக்காத ஆட்கள் இருக்கிறீங்க? ஒன்று. எத்தனை பேரம்மா? ஐயா அண்ணன் பேரை கொஞ்சம் பதிஞ்சு எடுங்க. எத்தனை பேர்?
அதை நான் வெளியே இருக்கேன்.
ஓ, பேரை கொடுங்க. நான் உங்களுக்கு அந்த 5 பேரா?
வாணே.
எத்தனை பேர் வாங்க. சரி, நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க அம்மா. ஐயா சத்தம் போடாதீங்க. நாளைக்கு 10 மணிக்கு முதல் உங்களுக்கு கையில வந்து கிடைக்கும். அது யோசிக்காதீங்க.
சரியா?
நான் அதுக்குரிய அந்த உங்க எல்லாம் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. கிடைக்காத ஆட்களுக்கு நாளை 10 மணிக்குள்ள வருவோம்.
பேரை கொடுக்க சொல்லுங்க.
ஓ, பேரை உடனே கொடுங்க.
இல்ல
நாளைக்கு 10 மணிக்குள்ள நான் அதுக்குரிய ஒழுங்கு ஏற்பாடு செய்வேன். சரி சரி சரி.
கிடைக்காத.
அது ஒன்று.
பேரை கொடுங்க. பேர் பதியாத நீங்க இங்க இருக்கிறாங்க, வந்திருக்கிற நீங்க பாதிக்கப்பட்ட.
ஆமா, பாதிக்கப்பட்டாக்கள் உங்களுக்கு கிடைக்காதாக்கள் தயவு செய்து பேரை கொடுங்க. நாளைக்கு 10ல இருந்து 11 மணிக்குள்ள உங்களுக்கு வருவோம். நாங்க வாரோம்.
இதுக்கு மேல சொல்ல விரும்பல.
ரைட். இதை விட குழப்பினா ஒண்ணும் செய்யலாம்.
எந்த நேரம் கொடுக்கலாம். America city.